Hi, welcome back to SelvaShalu vlogs. Hello guys, welcome. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குலதெய்வ கோயில் மேல்மலையனூருக்கு வந்து எல்லாரும் ஃபேமிலியா போறோம்.
The next day.
அது ஏன் எதுக்காகன்றதை நீங்க இந்த வீடியோக்குள்ள வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நானுமே சொல்றேன், ஓகேங்களா? என்னடா இவ இட்லி பக்கெட்டி தூக்கிட்டு போறான்னு பாக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லை, காலையில யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி சீக்கிரமா கிளம்பிட்டோம், எட்டரை ஒன்பது மணிக்கெல்லாம். அதனால வந்து எங்க பாட்டியே இட்லியை சுட்டு ஆஹ் குருமாவும் வச்சு எடுத்துக்க சொன்னாங்க. அதான் எடுத்துட்டு பேக் பண்ணியாச்சு. அதை தான் வண்டியில எடுத்துட்டு போய் வைக்கிறேன். இங்க பாதி பேர் சாப்பிட்டோம், பே பேலன்ஸ் இருக்கவங்க அங்க கோயில்ல வந்து சாப்பிடுவாங்கன்னு சொன்னதுனால பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம் எல்லாருமே. அப்புறம் தண்ணி கேன் ஒன்றும் எடுத்து போட்டுட்டோம். எல்லாருமே ரெடியா உட்காந்துட்டாங்க. இன்னும் எங்க ஃபேமிலியில எங்க அண்ணி ஃபேமிலி மட்டும் வரணும். அவங்க வந்தாங்கன்னா கிளம்பிட வேண்டியதுதான். எங்க ஃபேமிலியில இருந்து எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. அவ்வளவுதான், வேன் வந்து கிளம்பியாச்சு.
நீங்க குள்ளநரிய பாத்தீங்கன்னா உடனே குள்ளநரின்னு கத்துங்க.
எங்க ஊர்ல இருந்து மலையனூர் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆகும் தான் சொன்னாங்க. ஆஹ் வேன்ல போகவே கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டோம். வந்த உடனே கோயில் கிட்ட போகவே முடியலங்க, சரியான கூட்டம். அதனால வந்து வேன் வந்து ஒரு கோயில்ல இருந்து முன்னாடியே வந்து நின்னுட்டு அங்கேயே வந்து கழனி எல்லாம் இது பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க பார்க்கிங்காக. அங்கேயே வேன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேயே தார்பாயை விரிச்சோடனே நெக்ஸ்ட் நம்மளோட வேலை என்ன, சாப்பிட்றது தான். யார் யாரெல்லாம் சாப்பிடலையோ அவங்களெல்லாம் டீம் சேர்த்துக்கிட்டு வாங்க சாப்பிடலாம் வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சாச்சு.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
இட்லி குருமா சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்க இங்க டிஃபன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கிட்டயும் எங்க பாட்டி வந்து பொங்கல் வச்சு ரெடியே பண்ணிட்டாங்க. பொங்கலுமே கிட்ட போய் வைக்க முடியலங்க, கூட்டத்துல இப்போ குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு போக முடியல. அதனால இங்க தூரமா நாங்க இடம் ரெண்ட்டுக்கு பார்த்திருந்தோம் இல்லையா, அங்கேயே பொங்கல் வச்சுட்டு சாமி படைக்கிறதுக்கு மட்டும் அங்க எடுத்துட்டு போலாம்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கல் பானைலாம் பேக் பண்ணியாச்சு. இப்ப எல்லாரும் வந்து வேன்ல ஏறிட்டு இருக்கோம். ஏன்னா கோயிலுக்கு ரொம்ப லாங்ல தான் நாங்க பிளேஸ் பார்த்திருந்தோம் சாப்பிட்றதுக்கு. ஆஹ் கோயிலுக்கு போறதுக்கு ரொம்ப வெயில்ல குழந்தைங்களாம் தூக்கிட்டு போக முடியாதுன்றதுனால கொஞ்சம் கிட்டவே எடுத்துட்டு போய் வேன் டிரைவரை விட சொன்னாங்க. அதனால விட்டு வர்றதுக்காக இப்ப எல்லாரும் கிளம்பிட்டோம் வேன்ல. கிட்ட போக போக செம்ம ரஷ், இங்க கால் கூட வைக்க முடியல. என்னடா இது இந்த சீசன்ல வந்து மாட்டிக்கணுமே அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சேன். அதுவும் இப்ப குழந்தைங்க வச்சு சுத்தமா முடியவே முடியாது.
கோயிலுக்கு வெளியிலேயே தேங்காய் பழம்லாம் அர்ச்சனை முடிச்சுட்டு உள்ள என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. என்ட்ரன்ஸ் ஆகும்போதே உள்ள போறதுக்கு கூட வழி இல்லைங்க, அவ்வளோ கூட்டம். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த டைம்ல இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு. எடைக்கு எடை போடுறதுக்கு வந்து தனியா ஆளுங்க வந்து கூட்டு போவேன்னு சொன்னாங்க. அந்த பிளேஸ்ல கூட்டு போறதுக்காக உள்ள என்ட்ரன்ஸ் ஆயிட்டோம். மேல்மலையனூர்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே மாசி மாசம் வந்து தேர் திருவிழா நடத்துவாங்க. செம கூட்டம் வரும் அந்த டைம்ல. அதுக்கு இப்பவே வந்து எல்லா தேருக்கான டெக்கரேஷனு அப்புறம் பெயிண்டிங் வேலைலாம் நடந்துட்டு இருக்கு. செம கூட்டங்க, நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. தை மாசமே இவ்வளவு கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் மாசி மாசம்லாம் எவ்வளவு கூட்டம் இருக்கும்னு நீங்களே பாருங்க.
பல விதம் பல விதமா திறமை பண்றாங்க. எல்லாரும் எல்லா சேனலையும் பார்க்கணும். அதே மாதிரி சின்ன அதே மாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.
எடைக்கு எடை போட்டு கொஞ்சம் வெளியில வந்தோடனே நாங்க ஆக்சுவலா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருந்தோம். ஆஹ் துலாபாரத்துலதான் எடை போடுவாங்க. ஆனா இங்க வந்து புதுசா இருந்ததுங்க. இந்த காய்கறி வெயிட் மிஷின்லாம் வச்சுட்டு வெயிட் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தைங்கள படுக்க வச்சுட்டு அதுல ஏறி நிக்க சொல்லிட்டு வெயிட் போட்டுட்டு அதுக்கான சில்லறெல்லாம் அவங்க பேக் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி. ஸோ அந்த பேக்கெட்டை எடுத்து நம்ம வைக்கணும், அவ்வளவுதான். அதுக்கான காசு நம்ம அவங்க கிட்ட எண்ணி கொடுத்தோம்னா அதை ஒரு உண்டியல் மாதிரி இருக்கு, அதுல போட சொல்லிட்டாங்க. ஸோ நாங்க எடுத்துட்டு போன சில்லறை அவங்க வாங்கலன்றதுனால நாங்க வந்து உண்டியல்ல எல்லார் கையாலையும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா எல்லாம் சேர்த்து வச்சது எல்லாத்தையுமே உண்டியல்ல எல்லார் கையாலுமே, நிறைய பேர் வந்திருந்தோம் இல்லையா, எல்லாருமே போட்டோம் உண்டியல்ல. டைம் பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து ஒரு டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு, டூ த்ரீ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் மதியானம் லஞ்சுக்கு வந்து பிரியாணி ஆர்டர் செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தோம். அதாவது பிரியாணி கடையில வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம்னா அவங்க இவ்வளோ பேருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாற்பது பேருக்கு ஆர்டர் கொடுத்துருந்தோம். வரும்போதே வேன்ல ஏற்றிட்டு வந்துட்டாங்க. இப்போ அங்கே அங்கே பார்க்கிங் பண்ணியிருந்தோம் இல்லையா, இப்போ அங்கே வந்து ரிட்டர்ன் போகிறோம். அங்கே போயிட்டு பிரியாணி வந்து எல்லாருக்குமே போட வேண்டியதுதான். கோயிலை விட்டு வெளில வந்தது தாங்க ஒரு அந்த மெயின் கேட் தாண்டதுக்கிட்டையுமே பாத்தீங்கன்னா ஃபேமிலியில இருந்தவங்க எல்லாருமே பாட் பாட்டா கழண்டுட்டாங்கங்க. எங்க போறாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் ஜூஸ் கடையில, ஒருத்தர் பொம்மை கடையில, ஒருத்தவங்க வந்து ஜூஸ் கடையில, டீ கடையில எல்லாம் பாட் பாட்டா பிரிஞ்சுட்டாங்க. ஃபைனலா பார்த்தா அவ்வளோ பேர்ல நாற்பது பேர் முப்பது பேர்ல நாங்க வெறும் ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் தனியா நடந்து போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எங்க பாட்டி என் பையனை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் தம்பி, அப்புறம் என் தங்கச்சி, நானு, என் ஹஸ்பண்ட், நாங்க நாங்க அஞ்சு பேர் மட்டும் தான் முன்னாடி போயிட்டு இருக்கோம். பின்னாடி திரும்பி பார்த்தா யாரையுமே ஆளை காணோங்க. அடிக்கிற வெயில்ல எப்படா இப்ப பார்க்கிங் கிட்ட போய் சேருவோம் அப்படின்னு இருந்தது. நாங்க வர்றதுக்காட்டியுமே ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பந்தி போட்டாச்சு. எங்க தாத்தா, எங்க பெரியம்மா, எங்க பாட்டி மூணு பேர் தான் பரிமாறிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பந்தியில ரொம்ப லாங் போறவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. ரெண்டாவது பந்திக்கு தான் நான் போய் பரிமாறிட்டு இருந்தேன். பரிமாறி முடிச்சோடனே லாஸ்ட் பந்தி நாங்க தான். நானு, என்னோட ஹஸ்பண்ட், எங்க அம்மா, நாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். அப்புறம் என் தம்பி
Very humorous girl.
நல்லா சாப்பிட்டோங்க. செம்மையா இருந்தது பிரியாணி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே நல்ல டேஸ்ட்.
எல்லாம் முடிச்சுட்டு வேனை திரும்ப ரிட்டர்ன் எடுத்துட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போகும்போது செம பாட்டுங்க. அந்த சாமி பாட்டுலாம் போகும்போது போ போட்டாங்க வேன்ல. போட்ட உடனே எங்க பாப்பா செம்ம டான்ஸ் ஆடுறா. உம் சொல்லவே முடியல. அந்த அம்மாவோட என்ஜாய்மெண்ட்டுக்கு அளவே இல்லாம போயிடுச்சு. வேற லெவல் டான்ஸ் அந்த அம்மா. வீட்டுக்கு இறங்கினோடனே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தோம்னா ஆரத்தி எடுத்து தான் உள்ளே அனுப்புவாங்க. ஸோ ஃபேமிலியா எல்லாரும் போனதுனால ஆரத்திலாம் எடுத்துட்டு தான் உள்ள அனுப்பிச்சாங்க எங்க பாட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுலாம் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங் கைஸ்.